அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், வணக்கம். ராமேஸ்வரத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் மழையின் காரணமாக முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ராமநாதபுரத்தில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக ராமேஸ்வரம் தீவு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் அப்பகுதியில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று ஒரு நாள் ராமேஸ்வரம் தீவு பகுதிக்கு மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து முதன்மை கல்வி அலுவலகம் அறிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பள்ளிகளில் அருகே தண்ணீர் தேங்கியிருந்து மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படும் நிலையில் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களே பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து முடிவெடுக்கலாம் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.